இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற எல்லா வண்டியுமே ரொம்ப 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 லோ பட்ஜெட் தாங்க. ரீசன் டவுன் பேமெண்ட்டில் இருக்குது. இன்னொன்று இயர் எண்ட் ஆஃபர் பயங்கரமாக போயிட்டுருக்கு. இந்த ஆஃபர் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து Uthukuli main road. Uthukuli main ரோட்டில் எஸ்ஆர்சி மில் பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்து ரைட் சைடு வந்தீங்கன்னா பாலத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே இருக்குது நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன். நியர்பை பார்த்தீங்கன்னா கிளாசிக் மார்பிள்ஸ் இருக்குது, சிவம் எலக்ட்ரிக்கல்ஸ் இருக்குது. நம்மளோட ஆஃபீஸில் இன்றைக்கி போட போகிற எல்லா வண்டியுமே ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தாங்க. அது இல்லாமல் ரீசன் பட்ஜெட்டில் பண்ணி தரப்போகிறோம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம செர்லட் சைல் பார்க்க போகிறோம். Sail diesel variant, Coimbatore number, second owner. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இயர் அண்ட் ஆஃபராக இந்த வண்டியோட பெஸ்ட் ப்ரைஸ் நான் கோட் பண்ண போகிறேன். பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். பைக்கோட இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். A C, power steering, touch screen set எல்லாமே வந்துடும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே தெளிவாக இருக்கும். இன்ஜின் பொறுத்தளவுக்கு வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கோட் பண்ண இந்த ப்ரைஸ் நான் விஷுவல் வியூவை இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த இதை காட்டுங்க அப்படியே. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி லைவ்ல இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரரூவா போட்டிருக்கு. டீசல் வேரியன்ட்டு. இந்த வண்டியை ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரரூவாய்க்கு நான் கொடுக்க போகிறேங்க இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் ஒன் க்ரூஸ். க்ரூஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர், டீசல் வண்டி தான் இதுவும். எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். பைக்கோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. கம்பெனி மியூசிக் பிளேயர் வந்துடும், அதுவும் ஒர்க்கிங்கில் இருக்குது. பைக்கோட இன்டீரியர் பாருங்கள். பைக்கோட இன்டீரியர்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு டீசல் வேரியன்ட், சன்ரூஃபோடு வரக்கூடிய டைப் இது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. சன்ரூஃப் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. பைக்கோட டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். டீசல் வேரியன்ட் தான். எல்டி ஜெட்டு, கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட கண்டிஷன் நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்க்கும்போது இதுவும் நான் காட்டுறேன், என்ன ப்ரைஸ் போட்டிருக்கேனே காட்டுறேன். வண்டியோட நாலு வீலுமே அலாய் வீல் தான், நாலு வீலுமே டிஸ்க் வந்துடும். ஏபிஎஸ், ஏர்பேக் எல்லாமே வந்துடும், எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரரூவா போட்டிருக்கேன். இந்த வண்டியை நான் பெஸ்ட்டு ப்ரைஸாக ரெண்டு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரரூவாய்க்கு கொடுக்க போகிறேங்க இந்த வீடியோவில். இது ஒரு ரீசனான ப்ரைஸ் தான் உங்களுக்கு. நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் ஒரு சூப்பரான ஹோண்டா ஜாஸ், லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா T N thirty seven D C six one six two. பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பைக்கோட இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அலாய்வீல்லாம் மூமோ அலாய்வீல் போட்டிருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குது. இன்டீரியர் வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்கும்.
பைக்கோட லுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்டிவ் லுக்கில் இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இது ஒரு பட்ஜெட் செக்மெண்ட் வெஹிக்கிள் தான். இந்த வண்டிக்கு நான் ஃபுல் லோன் போட்டு தரேங்க. ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். அப்படியே இந்த வண்டியோட ப்ரைஸும் நீங்கள் பார்த்துருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஆறு லட்சத்தி இருபத்தாயிரரூவா போட்டிருக்கேன். இந்த வண்டியை நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரரூவா மட்டும்தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் ஒரு ஃபியஸ்டா. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க வண்டி. T N forty nine registration, second ஓனரில் இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், ஏபிஎஸ் ஏர் பேக்கோட ஒரு டைப்பு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள்ங்க அது. ரியரில் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டில் ரெண்டு ரெண்டேகள்லாம் கோட் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரரூவா மட்டும்தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். ஒரு டாப் எண்ட் மாடல் ஃபியஸ்டா. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஃபிகோ, ஒரே ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்கும். டிரைவிங் பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஹிக்கிளோட டயர் பாயிண்ட்லாம் இன்டீரியர் பார்க்கலாம். டியூவல் டோன் டேஷ்போர்டு வந்துடும். இன்டீரியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெஹிக்கிளோட கண்டிஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு இந்த வண்டியை நீங்கள் கம்மியாக எடுத்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா ரெண்டே லட்ச ரூபா போகும். நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரரூவா மட்டும்தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். இது போக இன்னும் ஒரு வண்டி இருக்குது, லாரா. உங்களுக்காக ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் ஒரு சூப்பரான லாரா கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ஃபிகோ, ஒரே ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்கும். டிரைவிங் பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஹிக்கிளோட டயர் பாயிண்ட்லாம் இன்டீரியர் பார்க்கலாம். டியூவல் டோன் டேஷ்போர்டு வந்துடும். இன்டீரியர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வெஹிக்கிளோட கண்டிஷனும் ரொம்ப சூப்பராக இருக்குது. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு இந்த வண்டியை நீங்கள் கம்மியாக எடுத்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா ரெண்டே லட்ச ரூபா போகும். நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரரூவா மட்டும்தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். இது போக இன்னும் ஒரு வண்டி இருக்குது, லாரா. உங்களுக்காக ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸில் ஒரு சூப்பரான லாரா கொண்டு வந்திருக்கோம். ஒரு சூப்பரான ஸ்கோடா லாரா பார்க்க போகிறோம். L N K variant, top end model, local நம்பருங்க. பைக்கோட நம்பரும் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் தான், நைன் ஒன் நைன் டூ. பைக்கோட டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர்லாம் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவரால் அப்படியே அவுட்லுக்கும் பாருங்கள். ரியர் ஏசி வந்துட்டு வந்துடும், ஏர் பேக் வந்துடும்.
ரொம்பவே ஒரு ப்ரீமியமான வெஹிக்கிள்ங்க இது Skoda Laura. Quality no compromise vehicle தான். சூப்பராக வச்சுருக்காங்க கஸ்டமர். ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ அந்த மாதிரிலாம் ஒன்றுமே நீங்கள் வண்டியில் பார்க்க முடியாது, அவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் Coimbatore number, fancy number, L N K variant, சன்ரூஃபோட வந்துடும். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா கோட் பண்ணிட்டுருக்காங்க. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ஒரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரரூவா மட்டும்தான். ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டியே கிடையாதுங்க. ஒன்று எண்பத்தெட்டு தான் போட்டிருக்கோம். லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. வெஹிக்கிளோட கண்டிஷனும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெஹிக்கிள் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். எஸ்ஆர்சிஎம்எல்லையும் சரி போயம்பாளையிலும் சரி ரெண்டு பிரான்ச்சுமே நம்மகிட்ட நிறைய வெஹிக்கிள் அவைலபிளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அந்த வண்டியை நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். அந்த வண்டிக்கு லோன் தேவைப்பட்டாலும் நாங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். இன்கேஸ் உங்கள்கிட்ட பைக் இருக்குது இல்லை கார் இருக்குது, அதை நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வண்டி எடுக்கணும்னாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.